வணக்கம், En Kai Pakkuvam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து டயர்டாக வரும் பொழுது டியூஷனுக்கோ கோச்சிங் கிளாஸ்க்கோ அடுத்து கிளம்புவாங்க. நீங்கள் மியூசிக் கிளாஸோ எதுக்கு அனுப்புனாலும் ஹெல்த்தியாக ஃபைபர் ரிச்சாக வயிற்றுக்கு ஃபுல்லாக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாகவே நறுக்கிக்கோங்க, கீரி போட வேண்டாம். இதுக்கு கூடவே நான் கேரட்டு பீன்ஸு ரெண்டையும் நல்லா கழுவி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வேறு என்ன வெஜிடபிள்ஸ் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ சேர்த்துக்கோங்க. கடாயை அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் எண்ணெய் கூடவே நெய்யும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டிஷ்ஷு ரொம்ப ஃப்ளேவராகவே இருக்கும். முதல்ல கடுகு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி பச்சை மிளகாய் முதல்ல சேர்த்து வதக்குறதுனால இந்த பச்சை மிளகாயில் இருக்கிற காரம் ஃபுல்லாக எண்ணெயில் இறங்கிடும். அப்போது அந்த டிஷ்ஷுக்கு தேவையான காரமும் நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். வேறு எந்த காரமும் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண தேவையில்லை. இது கூடவே கருவேப்பிலையை கிள்ளி போட்டு தாளிச்சுக்கோங்க. வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குற பதம் வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும். இது கூட பீன்ஸு கேரட்டு கழுவி நறுக்கி வச்சுருக்கிற பீன்ஸ் கேரட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தண்ணி அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு இன்க்ரீடியண்ட்டுக்கு ஒரு 1.75 பங்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆமாங்க, நம்ம செய்ய போகிறது வந்து சேமியா உப்புமா தான். ஒரு பங்கு சேமியா, அதாவது எந்த பாத்திரத்துக்கு நீங்கள் சேமியா எடுத்திருந்தாலும் அந்த பாத்திரத்துக்கு 1.75 பங்கு இந்த காய்கறிக்காக காய்கறியெல்லாம் சேர்க்கும் பொழுது 1.75 பங்கு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதித்ததும் உப்பு சேர்த்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது வந்து அணில் சேமியா தான். அது ஏற்கனவே வறுத்த சேமியா தான். நீங்கள் வறுக்கணுன்னாலும் வறுத்துக்கலாம், ஆனால் நான் வறுக்கலை. இதை சேர்த்து நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு மூடி விட்டு ஒரு 3 to 4 minutes கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா பொல பொலன்னு உதிரியான வெஜிடபிள் சேமியா உப்புமா தயார். இதை ஈவினிங் உங்கள் குழந்தைங்களுக்கு பாலோடையோ டீயோடையோ அல்லது காஃபி அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அது கூட சேர்த்து கொடுத்து அனுப்புனீங்கன்னா நல்ல வயிறு ஃபில்லிங்காக அடுத்து படிக்கிற எல்லா டைமும் உற்சாகமாக படிப்பாங்க. இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து நீங்களும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.